ஓம் முருகா. என் அன்பு பிள்ளையே, என் மீதான பக்தி உண்மை எனில் இதை கேட்ட பத்தே நிமிடத்தில் நீ என்னை உணர்வாய் தங்கமே. இந்த நொடியே என்னிடம் ஒப்படைத்த கவலை எனும் இருட்டை நீ விட்டுவிடு. பயம் எனும் நிழலை விலக்கு. நீ மகிழ்ச்சியாக இருக்க நான் தரப்போகும் இன்பம் மிக விரைவில் உன்னுடைய வாழ்க்கையில் மலரும். அதை ஏற்றுக்கொள்ள நம்பிக்கையின் வாசலை திறந்து வை. என்னுடைய அருளை அன்போடு வரவேற்று நிற்க உன்னுடைய இல்லத்தில் சந்தோஷம், அமைதி, நிம்மதி ஒன்றன் பின் ஒன்றாக வந்து சேர நான் வழி அமைத்து கொண்டு இருக்கின்றேன். என் அருள், என் பாதுகாப்பு உனக்கும் உன் குடும்பத்துக்கும் எப்போதும் உண்டு. என் ஆசிர்வாதம் எப்போதும் உன்னோடு இணைந்தே இருக்கும். நீ நம்பிக்கையோடு முன்னேறு. நான் உன்னோடு இருக்கின்றேன். இன்று, நாளை என்றும் இன்றைய நாள் நிச்சயம் உன்னுடைய வாழ்க்கையில் ஒரு அற்புதமான நாளாகவே இருக்கும். சில காலமாக உன்னுடைய மனம் குழப்பத்தில் இருந்ததால் நல்ல எண்ணங்கள் உன்னுள் வேரூன்றி நிற்க முடியவில்லை. மாயை உன் கண்களை மூடி உன்னை நேசிப்பவர்களை தவறாக காட்டியது. அதனால் தான் உன்னுடைய மனம் வேதனையில் துடித்தது. ஆனால் இப்போது அந்த கோபமும் குழப்பமும் உன்னை விட்டு நீங்குகின்றது பிள்ளையே. அமைதி உன்னுள் உருவாகின்றது. நேர்மறை சிந்தனைகள் உன் வாழ்க்கைக்கு நல்ல மாற்றங்களை கொண்டு வர தயாராகின்றன. உனக்குள் இருக்கும் தீய எண்ணங்களை அகற்ற ஒரு தீபம் ஏற்றி வைத்து என்னை நம்பிக்கையுடன் நினைத்து வேண்டுவாய். தீபத்தின் ஒளியில் நல்ல சக்தி தங்கி இருக்கும். அந்த ஒளி உன்னை தொட்டாலே உன் உள்ளத்தில் இருந்த இருள் கலைந்து போகும். நான் எப்போதும் உன் இதயத்தில் தான் இருக்கின்றேன். என்னை நம்பி அழைத்தால் உன்னுடைய வாழ்க்கையை மேலும் உயர்த்த நான் காத்து இருக்கின்றேன். நிச்சயம் உன்னுடைய வாழ்க்கையை நான் சரி செய்வேன். என் மீது வைத்திருக்கும் உன்னுடைய பக்தி உண்மையாக இருக்கும்போது நான் எப்படி உன்னை கைவிடுவேன் பிள்ளையே? நீ வேண்டியதை அனைத்தையுமே உனக்கு உடனடியாக கொடுக்க போகின்றேன். பெற்றுக்கொள். ஓம் முருகா.